திருவாரூர் அருகே புனித வனத்து அந்தோணியார் ஆலய ஆண்டு திருவிழாவை ஒட்டி திருத்தேர் பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்கள் பங்கேற்பு. திருவாரூர் அருகே பவித்ரமாணிக்கம் பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித வனத்து அந்தோணியார் ஆலயம் ஆண்டு திருவிழா கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை ஒட்டி நவநாள் ஜபம், திருப்பலி, திருத்தேர் பவனி ஆகியவை தினம்தோறும் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான மின் அலங்கார திருத்தேர் பவனி இன்றைய தினம் நடைபெற்றது. இதனையொட்டி ஆலய வளாகத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து மின் அலங்கார திருத்தேர் பவனியை பங்குத்தந்தை ஜொனால்ட் புனித நீர் தெளித்து புனிதம் செய்து தொடங்கி வைத்தார். சம்மனசு மாதா புனித அந்தோணியர் திருத்தேர்கள் பவனி பவித்ரமாணிக்கம், காமராஜ் நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. நாளைய தினம் கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.
அதைத் தொடர்ந்து ஆலயத்தினுடைய இந்த
எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்காக பல்வேறு விதங்களிலே இணைப்பணியாளர் வழியாக வழிநடத்தி வந்திருக்கின்றேன். இதோ எங்களுடைய பாதுகாவலராக இருக்கின்ற புனித வனத்த அந்தோணியார் கிபி மூன்றாம் நான்காம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர். எங்களை ஊக்கப்படுத்துகின்றீர், உற்சாகப்படுத்துகின்றீர். இதோ புனித வனத்த அந்தோணியாரை அறியவும் அவருடைய வாழ்வை அறிந்து அவரை போல வாழ்வதற்குமாக நாங்கள் இந்த நவநாள்களை சிறப்பித்திருக்கின்றோம். ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த தேர் பவனி வருகின்ற இடமெங்கும் தேர் பவனியில் கலந்து கொள்ளுகிற அனைவருக்கும் உம்முடைய இறை ஆசீர் நிறைவாய் கிடைப்பதாக. இந்த மகன் தூய ஆவியார் இந்த தேர்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.